என் அன்பான மேசராசி உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு 2026 இந்த வருஷம் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய திசை திருப்பமான ஆண்டாக அமையணுங்க. எல்லாருமே இதை முதல்ல உறுதி எடுக்கணும். உறுதி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தாங்க முதல் விஷயமே. எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வரணும் இல்லையா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், புத்தாண்டு எல்லாமே நிறைய பேர் உறுதி எடுத்துக்குவாங்க, நாளையிலிருந்து இந்த காரியம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்படி எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே 2026லேருந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தயவு செஞ்சு முடிவெடுக்காதீங்க. காரணம் என்னன்னா, அதை நம்மளால் நிறைவேற்ற முடியாதுங்க. காலத்தின் பால் நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தோத்துருதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய வார்த்தை, தன்னோட கட்சி தோத்ததுக்கப்புறம் மக்களினுடைய எண்ணத்திற்கு வாக்குகளுக்கு மதிப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க என்னை செலக்ட் பண்ணலை, நான் ஏதோ என்கிட்ட மிஸ்டேக் இருக்குது, இல்லை அவங்களுக்கு புரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, எதிராளியை ஜெயிக்க வச்சுருக்காங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல, இப்படி இவங்க சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முதல்ல இந்த 2026இல் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிற முதல் விஷயம் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள போகிறோம். ஆனால் உறுதிமொழியில் என்னென்னா, நாளைக்கு நான் மாறிடுவேன், 2026 ஆரம்பம் 1ஆம் தேதியிலிருந்து நான் இப்படி நடந்துக்க போகிறேன், இல்லை திடீர்னு ஒரு 3 மாதம் போய் மார்ச் மாதத்துலேருந்து நான் இப்படி நடந்துக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த விதமான உறுதிமொழியும் எடுத்துக்காதீங்க. இது மனுஷனுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு காம்போவே வராதுங்க, ஒரு கம்பெனி ஏற்படாது. புரியுதுங்களா? அப்போ நம்ம மனுஷ பிறவி எடுத்திருக்கோம், நம்மளாம் அப்பப்போ உறுதிமொழியை மாற்றி மாற்றி தாங்க செயல்படணும். இந்த இப்படி பண்ணோன்னா மென்டல் டார்ச்சர் ஆயிரும். உறுதிமொழி 2026இல் யாருமே உறுதிமொழி ஏற்றுக்காதீங்க. அதாவது உறுதிமொழி ஏற்றுக்கணும் எப்படின்னா, சபதம் அப்படிங்கிறது வேற, நான் இதை செய்ய மாட்டேன்னு நினச்சி ஒரு உறுதிமொழியை எடுக்கக்கூடாது. அப்போ உறுதிமொழி என்னன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாங்க. என்னோட வாழ்க்கையில் நான் வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் நான் என்னென்ன செய்யணும், என்ன தேவையோ ஜனவரி மாதம் எனக்கு இது நடக்கணும், ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது இந்த விஷயத்தை மாற்றிக்கிறேன், என்ன மாற்றிக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், நான் கரெக்டாயிடுறேன் அப்படின்னு உறுதிமொழியை யாருமே எடுத்துடாதீங்க. 2026இல் மட்டும் இல்லைங்க, எந்த வருஷமுமே நமக்கு செட் ஆகாது. இதில் தான் நிறைய பேர் அடி வாங்குகிறோம், நிறைய பேர் பின்வாங்கிறதுக்குமே இதுதாங்க காரணம்.
அதான் நான் ரொம்ப முடிவு பண்ணேன் சார், ரொம்ப டயட்டில் இருக்கணும்னு நினச்சேன், முடியல. நான் சுகர் மில்க் இது எல்லாமே எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். நிறைய பேர் பேசுனாங்க, அதை வச்சு நானும் முடிவு பண்ணேன், வாய்ப்பில்லைங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகாது, அதுதான் நம்மளோட மனநிலை. அப்போது இப்போ நம்ம என்ன தான் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளாக இந்த 12 மாதம் முடிஞ்சால் இந்த ஒவ்வொரு மாதம் எனக்கு இதெல்லாம் நடத்திக்க போகிறேன், இதுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன், இதுதான் என்னோடய கனவு. நான் இப்போ ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன்னா இந்த வருஷத்தில் அதுதான் என்னோடய கனவு. நான் முதல்ல நீட் எக்ஸாமில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் என்னோடய கனவு. நான் வந்து வேலையில் வந்து என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாருமே கௌரவமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுதான் என்னோடய கனவு. நான் ஒரு காரு 4 வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் என்னோடய கனவு. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை சார், ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன், இந்த வருஷத்தில் எனக்கு கல்யாணம் ஆகணும், இதுதான் என்னோட கனவு. எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை சார், குழந்தை பாக்கியம் வேணும், இதுதான் என்னோட கனவு. தொழிலில் ஏதாவது ஒன்று வைக்கணும், நான் அதை ஆசைப்படுறேன், அதை நான் வளர்த்துக்கிறேன் என்ன, இதுதான் கனவு. ஸோ இந்த மாதிரி கனவுகளை முடிவு பண்ணுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் முடிவு பண்ணக்கூடாதுங்க. என்னன்னா நான் மாறுறேன் அப்படின்னு கனவு காணாதீங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பின்வாங்குறோம், உடஞ்சி வருத்தப்படுறோங்க. அப்போ நம்ம ஏதோ ஒரு அறிக்கையாக கூட 4 பேருக்கு முன்னாடி சொல்லிடுறோம், அதை செயல்படுத்த முடியல. அதை பார்த்து நம்ம என்ன பண்ணுறாங்க, நம்மளை கேலி கிண்டல் இது எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம அதனால் நடந்துக்க முடியல, அதனால் மனமுடைஞ்சு வருத்தப்பட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளக்கூடாது. அதுக்கு வந்து தள்ளப்பட்டுருங்க. சில பேர் முடிவு பண்ணுவாங்க, நான் இந்த வருஷம் கடனே வாங்க மாட்டேன் அப்படிவாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, யோசிக்கவே கூடாது. அதனால் ரொம்ப ப்ரிப்பேராக நம்ம இந்த வருஷத்தை முடிவு பண்ணுறோம். இந்த வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போகிறீங்க. துணிச்சல் மிக்க மேச ராசிக்காரர்கள். துணிச்சல்னா உங்கள் துணிச்சல் எங்கள் துணிச்சல் கிடையாதுங்க, அதுதான் மேஷம். எவனாவது நம்மளை பார்த்து முடியாது அப்படின்னாலே நமக்கு பிடிக்காது. நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொன்னாலே நமக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் மிக்கவங்க. இந்த துணிச்சல் மிக்கவர்கள் இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய கடன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வசூலாகுங்க. இதுவரைக்கும் வராமல் இருந்த பணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து சேரும். அதாவது கடன் அடைக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த கடனை அடைக்க முடியாமல் தவிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எளிமையாக உங்களுக்கு கடன்களை அடைக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு பிளான் ஏற்படும். ஆனால் மன உளைச்சல் இந்த மாதத்தை வந்து பொறுத்த வரைக்கும், நீங்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்துலேயும் மன உளைச்சல் இந்த மேச ராசிக்கு முழுமையாக நீங்குங்க.
2026 கடன் வசூலாகும், கடன் அடைக்கப்படுவீர்கள். எந்த கடனாக இருந்தாலுமே சரிங்க, மன உளைச்சல், கடன் மூலமாக இருக்கக்கூடிய பணம் மூலமாக இருக்கக்கூடிய மன உளைச்சல் இந்த வருஷத்தில் நீங்குங்க. பண பிரச்சனை கட்டுப்பாட்டுக்கு வரும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலாக கவனம் இருக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்கள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நரம்பு சம்மந்தமான ப்ராப்ளம்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேச ராசிக்காரங்க இந்த ஒத்த தலைவலி, கால் நரம்பு வலி, கில்லர், இது எல்லாமே பெயின் கில்லர் எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் எல்லாமே ஏற்படும். அந்த மாதிரி ரத்தம், பிளட் சுகர் சம்மந்தமான ப்ராப்ளமும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. எனக்கெல்லாம் எதுவுமே வராது அப்படின்னு நினச்செல்லாம் இருந்துடாதீங்க. சுகர் இருக்கவங்க, இந்த பிளட்ஸில் வந்து ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாமே, இந்த அலர்ஜி இருக்கிறவங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதுக்கான மருத்துவத்தை சரியாக எடுத்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரராக இருங்க. இந்த வருஷத்தில் வந்து ரொம்ப கொஞ்சம் பேஸ் வந்து கரெக்டாக பேசுங்க. நல்லதோ கெட்டதோ நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகலை, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கரராக பேசிடுங்க. சொல்லுவாங்கள்ல, கரெக்டாக பேசுங்க சார் அப்படின்னு. எதுக்கும் விட்டு கொடுக்காதீங்க. நம்ம என்றைக்குமே குறையில, ஆனால் ரொம்ப பேசாதீங்க. அதிகமாக பேசுகிற மாதிரி வச்சுக்காதீங்க. யார்கிட்ட பேசினாலும் சுருக்கமாக பேசுங்க. இந்த வருஷத்தில் ரொம்ப சுருக்கமான ரொம்ப நாள்லாம் பேச வேண்டாங்க. ஏன்னா அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துருவாங்க. நம்ம வாயை வந்து கிளறிடுவாங்க. வாயை கிளறி ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துருவாங்க. அது முக்கியமாக அரசியல்வாதிகள் எல்லாமே ரொம்ப பயங்கரமான கவனமாக இருங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்குமே அரசியல்வாதிகளுக்கு நல்ல நேரம். எது உங்களை வந்து யாராவது ரிஜெக்ட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. அது எலெக்ஷன் வருது, 2026 தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது, பாண்டிச்சேரியில் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுதுங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப கரெக்டாக பேசுங்க. டைம் வந்து கம்மியாக பேசுங்க. ரொம்ப தூரமெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்துருவாங்க. நம்ம சொல்ல வேண்டிய பதிலை விட்டுட்டு அவங்க கேட்குற பதில் வந்து வித்தியாசமாக போயிருங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பிள்ளைகளால் சற்று மன வருத்தம் ஏற்படும். இந்த குடும்பத்தில் குழந்தைகள் மூலமாக சில மன வருத்தங்கள் ஏற்படும். சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க போக்குக்கு போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. அதனால சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒரு கணக்கு போடுறேன், இது ஒரு கணக்கு போடுது அப்படின்னு நம்மளே திட்டுற மாதிரியெல்லாம் இருக்கும். இல்லை பிள்ளைகளாக அதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது கேட்குறது அப்படின்னு என்னன்னா நமக்கு வந்து கட்டுப்படணும்னு நினைக்கக்கூடியவங்க கட்டுப்பட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் தலகணத்தை கூட இருக்கலாங்க. இல்லை வந்து நம்மளை அவமானப்படுத்தலாம், கண்டுக்காமல் போகலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நம்ம ரொம்ப கரராக இருக்கணுங்க. எதை கொடுத்தாதான் அவனை வந்து பிரச்சனை பண்ணுவான். இடம் கொடுத்தாதானே என் பொண்ணு பிரச்சனை பண்ணும், இடம் கொடுத்தாதானே என் பையன் பிரச்சனை பண்ணுவான், அப்பா பிரச்சனை பண்ணுவார்.
இடம் கொடுத்தா தானே எங்கள் அம்மா பிரச்சனை பண்ணுவாங்க, இடமே நான் கொடுக்க மாட்டேன், நான் பிஸியாக இருக்கிற மாதிரியே நான் காட்டிக்குவேன் அப்படி முடிவு பண்ணிடுங்க. ரொம்ப உங்களுக்கு சந்தோஷங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படும். இந்த வருஷத்தில் மௌனம் காக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு நல்லதுங்க. மேக்சிமம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லவே வேண்டியது, வேலையில் இருக்கிறவங்க சொல்ல வேண்டியது. நீங்கள்லாம் உங்கள் வேலையை பார்த்து சரி கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. நான் மட்டும் தனியாக ஒரு பாதையில் போய் இண்டிவிஜுவலாக தனிமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். மேச ராசிக்காரங்க சிறப்பாக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பண்பும் பணிவும் கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதமே முடிய போகுது. இந்த 31 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரக நிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோங்க. அதனால நம்ம வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்ங்க. இது எனக்கு மட்டும்தான் பலன் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாருமே அதை நினச்சி குழம்பவே வேண்டாம். ரெண்டு பேருக்கும் இந்த பலன்கள் அப்படிங்கிறது பொதுவானதுங்க. இந்த மாதத்தில் கிரக நிலைகளோட சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இங்கே சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்ச நிலையில் இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைஞ்சு சூரியன் சஞ்சாரம் செய்கிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பயிற்சியாகி தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வாருங்க. அடுத்தது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் தன்னோட ஆட்சி வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வாருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சிக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் மாத துவக்கத்தில் உச்ச பலம் பெற்ற நிலையில் வக்கரமாக சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காருங்க. ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வாருங்க. டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க.
மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1, 2, 3, 4ஆம் பாதங்க, பரணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேசராசி. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு குரு உச்ச குரு அவர் 4ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது குற்றமான அமைப்பு தான். அதனால இந்த மாத துவக்கத்தில் குறிப்பாக முதல் 19 நாட்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக அக்கறை எடுத்துக்கணுங்க. ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு சில ப்ரெஷரான சூழல் இருக்கும். குடும்பத்தில் சுமையான நிலை இருக்கும். ஏன்னா சனி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. தந்தை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதார நெருக்கடி சார்ந்த விஷயம், குடும்பத்தில் கமிட்மெண்ட் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதுலேயும் குரு இந்த மாதத்தில் வக்கரத்தில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி பய உணர்வை நிச்சயமாக கொடுக்குங்க. எப்படி இதை நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கும். ஆனாலும் எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய்ங்க. 7ஆம் தேதியிலிருந்து தன்னோட அதிநட்பு வீடான குருவுடைய வீடு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற அமைப்பு. இதனால் 7ஆம் தேதியிலிருந்து உங்களை அறியாமலேயே எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கான ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்குங்க. மன வலிமை கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை தன்னோட சமசப்தம பார்வையாக பார்ப்பார். தைரிய அபிவிருத்தி அதிகரிக்கும். என்ன ஆனாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனதைரியம் மேசராசிக்காரங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்குங்க. மாத துவக்கத்தில் சின்ன சின்ன பய உணர்வு, குழப்ப உணர்வு இருந்தாலுமே 7ஆம் தேதிக்கு பிறகு அது எல்லாமே சரியாயிரும். ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிறக்குங்க. அடுத்து 5ஆம் இடத்துல கேது. காதல் சார்ந்த விஷயங்களில் நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கும். எதுலேயுமே பற்றில்லாத மனநிலையை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதத்தை இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்துங்க. ஏன்னா ஏற்கனவே 5ஆம் அதிபதி சூரியனுமே 8ல் மறைஞ்சிருக்காரு. 5ஆம் இடத்துல கேது இருக்காரு. வக்ர குருவுடைய பார்வை இந்த 8ஆம் இடத்துக்கு கிடைச்சாலுமே அது அந்த அளவுக்கு பெரிய பாசிட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. அதனால் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள், கவலைகள் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த உறவு நிலை, இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக முதல் 15 நாட்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியனினுடைய நகர்வு அஷ்டமத்தை விட்டு விலகணும். 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அதனால் 15ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்கள். மாத துவக்கத்தில் உங்களால் பிள்ளைகளுக்கோ அல்லது பிள்ளைகளால் உங்களுக்கோ மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும்
நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்க போகுதுங்க மேச ராசிக்காரங்களுக்கு. பொறுமையாக லைஃப் இருந்தாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமான ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட் ஷிஃப்டெல்லாம் ஒர்க்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், தலை, முகம், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் பகுதிகளில் வீக்கம், வலி ஏதாவது ஒன்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பாதத்தில் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தலை, முகத்தில் அன்வான்டாக ஏதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகம் சொல்லுங்கக்கா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஓரளவு சுபத்துவமாகவே நகரும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெருசாக குழப்ப நிலை இல்லாமல் படிப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலுமே செவ்வாயை சனி பார்ப்பாருங்க. ப்ளஸ் சனியோட பார்வை 3ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இந்த காம்பினேஷன் எல்லாமே வர்றதுனால படிப்பில் ஆர்வம் வருங்க. ஆனாலும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். தேவையில்லாத கவனச்சிதறல்களில் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும். என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்பில் சுமை அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆன் ஆவாங்க. சனி கொஞ்சம் மந்தப்படுத்தும். பொதுவாகவே செவ்வாய் காரகத்துவம் வருவாங்க. உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் தானே, கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஆனாலுமே இந்த சனியுடைய பார்வை உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்தும். ஆக்டிவாக இயங்க முடியல, மனசு, உங்கள் உடல் இது எல்லாமே உங்களோட செயல்பாட்டுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். 5ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் ஈடுபாடு, அக்கறை காட்ட பாருங்கள்.
வீட்டில் துளசி இருந்தால் டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு துளசி இலையை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில் எல்லாமே இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க. அங்கே துளசி தீர்த்தம் கிடைக்கும். அதை எல்லாமே யூஸ் பண்ணும்போது உங்கள் மனசு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு சளி தொந்தரவுகள் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணுங்க. பொதுவாகவே மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சளி தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் தூண்டப்படும். ஆனால் என்னால் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை மட்டும் மாணவ மாணவியர்கள் சந்திப்பாங்க. ஆனாலும் சமாளிச்சிருவீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலுமே 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு எல்லாத்தையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றுவார். குரு பார்வை வேற மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் ராகுவுக்கு கிடைக்குங்க.